பொதுவா இப்படிதான் பாம்பை ஸ்னேக்கை ரெஸ்கியூ பண்ணி இப்படிதான்.
இல்லை, இது வந்து ஜென்ரல்.
ஆ.
நம்ம எல்லா பாம்பையும் இதே மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது.
ஆ.
தலாணி உரை மாதிரியே நாங்கள் ஒரு பாம்பு பிடிக்கிறதான பையன் வச்சுருப்போம்.
ஓகே.
அதை வச்சு பிவிசி பைப்பில் இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு பொந்து மாதிரி ஒரு அமைப்பை உண்டாக்கி அது வழியாக எடுத்துருவோம்.
ஓகே. ஓகே.
இல்லை, இது இது ஈஸியாக முடிஞ்சு. அவங்க அவங்க இப்போ தான் சுத்தம் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஆ.
செடியாக இருக்குது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஆ.
சுத்தம் பண்ணிட்டு இப்போ பார்த்ததுனால பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலி ஃப்ளாட் இருக்குது, காலி செடி நிறையா இருக்கனால இங்கே வந்திருக்கும்.
ஆமா.
அது எதுக்கு முதல்ல பாம்பு வருது அப்படின்னா எலிகளை தேடி தான் வரும்.
ஓகே. ஆ, ஆ.
முதல் முதல்ல முதல் விஷயம் உணவை தேடி தான் பாம்புகள் வரும்.
ம்.
அதே மாதிரி நஞ்சுள்ள பாம்புகள் அதிகமாக வந்து இரவாடிகள் தான்.
ம்.
இரவு நேரத்தில் மட்டும்தான் அதுங்க வரும். இரவு நேரத்தில் இரை தேடி தான் வரும். இந்த இடத்துல வருதுன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கும்.
ம். ம்.
ஒன்றாவது உறைவிடம் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
ஊரண பிராணிகள் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, மரணிக்கும் வரை வளரக்கூடியது.
ம்.
ஒரு பல்லியிலேருந்து தவளையிலேருந்து முதலேருந்து எல்லா விலங்குகளுமே ஊரண பிராணிகள் மரணிக்கும் வரை வளரக்கூடிய உண்டது.
ஓகே, ஓகே.
இதுதான் வளர்ச்சிங்கிறத கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
எந்த உணவு கிடைக்குதோ அவருக்கு தகுந்த மாதிரி வரும்.
ம்.
இது ஒருத்தரை கடிச்சிச்சுன்னா குறைந்தபட்சம் ஒரு நாற்பது நிமிடம் வரைக்கும் முதலுதவி எடுத்துக்காம இருக்கலாம்.
ம்.
அவர் நல்ல நிலைமையில இருந்தா.
ஆ.
தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், பாம்பு கடிப்பட்டா கிழித்து விடுதல்.
ஆ.
ஒரு பாம்பு ஒருத்தர் அதிகமாக கடிச்சாங்கன்னா கணுக்கால் கணு இந்த கை வரைக்கும் தான் கடிக்கும்.
ஆ.
நம்மளோட முக்கியமான நரம்புகள் வெளிப்படையாக எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா கையும் காலையும் தான் தெரியும்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் கிழிக்கும் போது நீங்கள் என்னென்ன முக்கியமான நரம்பு, இதே நரம்பையோ நரம்பை கட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்னா ரத்த இழப்பு அதிகமாயிரும்.
அப்ப கிழிச்சு விடக்கூடாதா?
கிழித்து விடக்கூடாது. ரெண்டாவது கட்டு கட்டுவாங்க.
ம். ஆ, கட்டும் கட்டக்கூடாதா? ஒரு கயிறு வச்சு இந்த இடத்துல பாம்பு கடிச்சிருக்குன்னா இந்த இடத்துல கயிறு கட்டுவாங்க, விஷம் மேலே ஏறிடக்கூடாது.
கட்டு கட்டக்கூடாது. கயிறு வச்சு கட்டும்போது கட்டக்கூடாது. அந்த நஞ்சுங்கிறது இதுக்குள்ளேயே பயணித்து அந்த உடல் உறுப்பே செயலிலிருந்து அதை வெட்டி எடுக்கிற மாதிரி நிலைமை வந்துடும். மூன்றாவது வாய் வைத்து உரிதல்.
ம். அது பண்ணக்கூடாதா?
அது பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடிச்சுன்னு வாய் வைத்து உரிவாங்க.
இப்ப நம்ம தஞ்சாவூர்ல தான் இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே பாம்பு அதிகமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாவட்டம் அப்படின்னா அது தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் அதிகமா இருக்கு. விவசாயம் அதிகமா இருக்கிறதுனால பாம்பு உள்ளிட்ட ஊர்வன உயிரினங்கள் அதிக அளவுல காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த வெயில் அடிச்சுட்டு நல்லா சின்னதா ஒரு மழை பெஞ்சா கூட அந்த பாம்பு உள்ளிட்ட அந்த உ-, உயிரினங்கள் வந்து, ஆஹ், இடம்பெயர்ந்து போகும் பொழுது வீட்டுக்குள்ளேயோ அல்லது உணவு தேடி வரும்பொழுது வீட்டுக்குள்ள வரக்கூடிய விஷயங்கள்லாம் இயல்பா இங்க நடக்கும். அதனால இங்க தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டீமுக்கு எங்க வீட்டுல பாம்பு வந்துருச்சு அப்படின்னு வரக்கூடிய கால்ஸ் அதிகமா இருக்கும். இப்ப நம்ம தஞ்சாவூர் ஃபாரஸ்ட் டீம்ல தான் இருக்கோம். இங்க என்ன மாதிரியான கால்ஸ் வருது, உங்க போய் அந்த ரெஸ்கியூ டீம் எப்படி போய் அந்த, அஹ், வீட்டுக்குள்ள போய் அந்த ப-, பாம்பெல்லாம் புடிச்சிட்டு வந்து எப்படி ம-, மறுவாழ்வு அ-, அமைச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம் வாங்க. யாரோ ஒரு வீட்டுல பாம்பு வந்திருக்கு போல, அவங்க கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அஹ் ஏதோ ஸ்னேக் வந்து ரெஸ்கியூ பண்றதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நான் அவங்க பேசுறது புரிஞ்சுக்கிட்டேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சப்போஸ் கிளம்புனாங்கன்னா நம்மளும் அவங்க கூட சேர்ந்து நம்மளும், அஹ், கிளம்பி போயிடுவோம்.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, நீ பின்னாடி வா, உள்ள வண்டி வராத.
இப்போ நம்ம தஞ்சாவூரில் சிந்தாமணி அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கோம். அங்கே ஒரு வீட்டில் ஸ்னேக் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்கியூ கால் வந்திருக்கு. நம்ம ரெஸ்கியூ டீமோட சேர்ந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ அவங்க எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க பார்த்து வச்சுருக்காங்க போல். ஸோ எப்படி ஸ்னேக் இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு, ஸோ எப்படி ஸ்னேக்கை வீட்டுக்குள்ளே வந்தால் ரெஸ்கியூ பண்ணுறாங்க அப்படிங்கிறத லைவாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் இருக்காமா?
கோபுரான்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. உள்ள ஸ்னேக் இருக்கு.
அப்படியா? Okay okay.
Handle பண்ணு.
பாம்பு பிடிக்க ஒரு ஸ்னேக்கு இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு போகிறதுக்காக டப்பா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இல்லை பாக்ஸ் இல்லை இல்லை பாக்ஸ் அங்கிட்டு வச்சுங்க, நோத்தி வச்சுங்க.
எறும்பு நிறைய இருக்குது. ஓ, பாம்பு தெரியுது வெளியில். இது என்ன பாம்பு?
இது நாகப்பாம்பு சார். பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க.
நாகப்பாம்பா? ஆ, இப்போ பொதுவாக எடுத்தால் இப்படி தான் இது பண்ணுவீங்கல்ல?
இல்லை, அது பைப்பிங் மெத்தடு ஃபீல்டை பொறுத்து.
ஆ ஆ
எப்பொழுதுமே இந்த ஒரு தலகாணி உரை அப்படிங்கிற மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணுவோம், அந்த டைப் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ
இருந்தாலும் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, சரி சரி.
இது நம்மளுக்கு ஓப்பன் ஃபீல்டாக இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது.
இது பார்த்தோன்னே சொல்லிட்டீங்களா அது நல்ல பாம்பு அப்படின்ட்டு?
இல்லை, அது பேட்டர்ன்ஸ் வச்சாலும் தெரியும். அவங்க ரெஸ்கியூருக்கு ட்ரைனிங் முடிச்சதுனால அவங்களை பார்த்தோன்னா ஐடென்டிஃபிகேஷன் தெரியும்.
Okay okay. பொதுவாக இப்படி தான் பாம்பை ஸ்னேக்கை ரெஸ்கியூ பண்ணி இப்படி தான்.
இல்லை, இது வந்து ஜென்ரல்.
ஆ
நம்ம எல்லா பாம்பையும் இதே மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது.
ஆ
ஃபீல்டு இந்த மாதிரி இப்போ செடியாக இருக்குது, நிறைய வீடு இருக்குன்னா அந்த இடத்துல சின்ன இடத்துல தலாணி உரை மாதிரியே நாங்கள் ஒரு பாம்பு பிடிக்கிறதான பையன் வச்சுருப்போம்.
ஓகே
அதை வச்சு பிவிசி பைப்பில் இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு பொந்து மாதிரி ஒரு அமைப்பை உண்டாக்கி அது வழியாக எடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
இது ஒன்றும் கிடையாது. இது நம்ம ஃபீல்டு ஓப்பனாக இருக்கனால இதை வச்சு நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ பொதுவாக அப்படி ஸ்னேக் இருந்துச்சுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் இப்போ இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு?
இல்லை சார், இது இது ஈஸியாக முடிஞ்சு. அவங்க அவங்க இப்போ தான் சுத்தம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
செடியாக இருக்குது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணியிருக்காங்க. சுத்தம் பண்ணிட்டு இப்போ பார்த்ததுனால பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலி ஃப்ளாட் இருக்குது, காலி செடி நிறையா இருக்கனால இங்கே வந்திருக்கும்.
ஆமாம்.
அது எதுக்கு முதல்ல பாம்பு வருது அப்படின்னா எலிகளை தேடி தான் வரும்.
ஓகே. ஆ
எலிகள் அதிகம் இருக்குது, தவளைகள் அதிகம் இருக்குன்னா அதை தேடி வரும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கனால தான் வருது, அதை தேடி தான் வர்றது.
ஆ ஆ ஓகே.
அப்படி வரும்போது அவங்க பார்த்துருக்காங்க, நாய் களை குலைச்சிருக்கு, நாய் குலைச்சா வந்து எட்டி பார்த்துருக்காங்க.
ஆ ஆ ஓகே.
அதனால் பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நம்பருக்கு கால் பண்ணாங்க.
ஆ
கால் பண்ண நம்ம இது வந்து தஞ்சாவூருக்கு நம்ம நியர்பை நம்ம ஆஃபீஸ் விட்டு நியர்பை இருக்கனால வித்தின் ஒரு நம்ம டென் மினிட்ஸ்க்குள்ளே ரீச் ஆகிட்டோம்.
ஓகே.
தூரத்தை பொறுத்தா நம்ம வரதுக்கான இது இருக்கும். இன்னொரு விஷயம், பாம்பு கால் பண்ணாலும் அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும்.
ம் ம்
இப்போ இது குறைஞ்சபட்ச சுவராக இருக்கிறதுனால தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம் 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 பொ- பொதுவா இது மாதிரி எதனால பாம்பு இடம்பெயர்ந்து காரணம்?
மறுபடியும் வந்த வழியே கூட போயிடலாம். அப்படிங்கும்போது வீட்டுக்காரங்க வாட்ச் பண்ணணும். சார், ஒன்று வந்து இரையை தேடி வர்றது.
ம்.
முதல் முதல்ல முதல் விஷயம் உணவை தேடி தான் பாம்புகள் வரும்.
ம்.
அதே மாதிரி நஞ்சுள்ள பாம்புகள் அதிகமாக வந்து இரவாடிகள் தான்.
ம்.
இரவு நேரத்தில் மட்டும்தான் அதுங்க வரும். இரவு நேரத்தில் இரை தேடி தான் வரும். இந்த இடத்துல வருதுன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கும்.
ம். ம்.
ஒன்று, அதோட உறைவிடம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ இன்னைக்கு தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு அஞ்சு முறை மழை பெஞ்சிருச்சு, மறுபடியும் வெயில் அடிக்குது, மழை.
ம்.
அப்போ தட்பநிலை மாற்றதுனால அதில் உடம்போட வெப்பநிலை மாறுபட்டிருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த வெப்பநிலையை தேடி அது பயணப்பட்டிருக்கலாம், அல்லது உணவை தேடி பயணப்பட்டிருக்கணும்.
ம், ம். ஓகே. ஆ.
என்ற ஒரு இணை தேடுதல். இந்த மூன்று விஷயத்துக்காக தான் பாம்புகள் வந்து இடம்பெறும்.
ஓ! ஆ. பொதுவா அ ம- மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துல வீட்டுக்குள்ளெல்லாம் ஒரு பாம்பு வருது அப்படின்னா பெ- பெரும்பாலும் அ, இரையை தேடி, உணவை தேடி தான் வருது.
உணவை தேடி தான். மனிதனுக்கும் அதுக்கான எந்த எந்த ஒரு கிடையாது.
அ உணவு, தண்ணீர்.
ஏன்னா மனிதன் அதோட எதிரியும் கிடையாதுன்னு அதுக்கு தெரியும்.
ஆ.
அதோட பாம்புக்குள்ள நஞ்சுங்கிறது எதுக்குன்னா, அது விழுங்கக்கூடிய இரையை மரணிக்க வைக்கிறதுக்கோ செரிக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் அதுக்கான நஞ்சுங்கிறது.
ம், ம்.
விஷம் கூட தமிழ்ல சொல்ல மாட்டாங்க, நஞ்சுங்கிற வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஏன்னா காரணம்னா மனிதனுக்கு அது எந்த ஆபத்தும் விளைவிக்காதுங்கிறது அதோட நம்பிக்கை.
ம், ம்.
ஏன்னா இப்போ நம்ம ரெஸ்கியூ பண்ணுவோம் கூட நம்மள இது வரல.
ம், ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது தாக்குதல் நடத்த முற்படலை, அதுக்கும் வந்து நம்ம எதிராளிங்கிறது தெரியாது.
ம், ம்.
அவ்வளோதான். அந்த இடத்துல நம்மளோட தட்பவெப்பநிலை மாறும்போதோ நம்மளோட உடல் வெப்பங்கள் அதிகமாகும் போதோ அதோட கோபத்தோட நான் கையால் ட்ரை பண்ணும்போதோ நம்ம உடல் வெப்பத்தை வச்சு தான் என்ன பண்ணும், பாம்பு வந்து நம்ம எதிராளிங்கிற முடிவுக்கு வரும்.
ம்.
அப்போ தான் தாக்குதலுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். Okay, okay. இப்போ இந்த பாம்புக்கு தோராயமா எத்தனை வயசு இருக்கும்?
பாம்போட வலதுங்கிறது நம்ம ஹூக்கோட சேட்டாக ஒரு ஒரு மீட்டருக்கு மிகாமல் இருக்குது. இது இப்படிதான் மூன்று அடி இருக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வருடமான பாம்பாக இருக்கும் அது.
ஆ. ஓ! அந்த பாம்பு எவ்வளோ நீளம் இருக்கோ அதை வச்சு அதோட வயசு சொல்லலாம்.
இல்லை, அது அப்படி வந்து ஒரு அப்ராக்ஸ் தான். இது கரெக்டான இருக்கும்னா ஸ்கேலேஷன் சொல்லுவோம்.
ஆ. ஆ.
ஆனுவல் இது எக்ஸாமினேஷன், அது லேபரேட்டரி எக்ஸாமினேஷன் பண்ணி தான் அக்யூரசி சொல்ல முடியும்.
ம். ம்.
இது ஒரு அப்ராக்ஸை சொல்கிறது தான். இன்னொன்று, அதிக உணவு கிடைக்கும் போது பிராணி ஊர்வன பிராணிகள் அதிகம் வளரும்.
ம்.
ஊர்வன பிராணிகளை இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, மரணிக்கும் வரை வளரக்கூடியது.
ம். ஆ, நல்ல பாம்பு.
ஊர்வன பிராணிங்க ஒரு பல்லியிலேருந்து தவளையிலேருந்து முதலேருந்து எல்லா விலங்குகளுமே ஊர்வன பிராணிகள் மரணிக்கும் வரை வளரக்கூடிய உண்டு.
ஓ! Okay, okay.
இதுதான் வளர்ச்சிங்கிறத கட்டுப்படுத்த முடியாது.
ஆ.
எந்த உணவு கிடைக்குதோ அவருக்கு தகுந்த மாதிரி வளர்ந்து.
பொதுவா தஞ்சாவூர் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாம்பு வந்து அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்கே எல்லா பாம்புகளுமே இருக்கு. நஞ்சு இல்லை, எல்லாமே இருக்கு.
இல்ல சார பாம்பா, நல்ல பாம்பா?
அதுல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பும் சாராய பாம்பும் போட்டி போடுறவங்களுக்கு எண்ணிக்கையில் கூட.
ஓ!
ஏன்னா எலிகள் தான் முக்கிய உணவு, அது நிறையா இருக்கு.
ஆ.
கண்ணாடி விரியன் நிறையா இருக்கு, கட்டு விரியன் நிறையா இருக்கு, சுருட்டை விரியன் இருக்கு. அது இல்லாமல் நஞ்சில்லாத பாம்புகளான கொம்பேரி முக்கன், பச்சை பாம்பு, நீர்க்குரட்டை, அழகு சர்ப்பம், அது மாதிரி எண்ணெய் பனையன், அந்த பாம்புகளும் இருக்கு, நிறைய இருக்குது.
ம். ஓகே. இதுல எது இதுல எந்த வகையான பாம்பு அதிகம் தஞ்சாவூர் மண்டலத்துல?
சாரை பாம்பும் நல்ல பாம்புகளும் அதிகம்.
என்ன காரணம்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
டெல்டா தான் விவசாய நிலம்.
ஓ, விவசாய நிலம் தான்.
விவசாய நிலம் எலிகளோட எண்ணிக்கை அதிகம்.
ஆ.
எலிகளை கட்டுப்படுத்துறதுக்கான இவங்களோட நம்ம எண்ணிக்கையும் அதிகம்.
ஆ, சரி, சரி, சரி. இப்போ இப்போ பாம்பு இங்க புடிச்சிட்டீங்க.
ம்
ஆ அடுத்த கட்ட ப்ராசஸ் என்னவா இருக்கும்?
இப்போ நாங்கள் ரெஸ்கியூ டேட்டா கலெக்ட் பண்ணுவோம்.
ஆ.
இப்போ பிடித்த இடத்தோட வெப்பநிலை, காற்றோட ஈரப்பதம் எடுத்து அவங்க ஜியோ டேக்கோட சேர்த்து நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்கோம்.
ஆ.
அந்த அப்ளிகேஷனில் ஒரு முப்பது விதமான டீட்டெயில் நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம்.
ம்.
இந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
ம்.
ஃபாரஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாம்போட ஹெல்த் அண்ட் செக் பண்ணி இது காயம் மட்டும் இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஓரளவு உண்டாயிருந்துச்சு, எக்ல அது முட்டையிடும் பருவத்தில் இருக்குது, குட்டி போடும் பருவத்தில் இருக்குது, இந்த மாதிரி பரிசுத்து அப்படி மட்டும் அதற்கு அப்சர்வேஷன், அதாவது கண்காணிப்பு முறை தேவைன்னா மட்டும் நாங்கள் கண்காணிப்பில் வச்சிருப்போம். அப்படின்னா வனத்துறை வனத்துறை என்ன பண்ணுவாங்கன்னா காப்பு காடுகளில் அதை விடுதலை செஞ்சிருவாங்க.
ம்.
நஞ்சுள்ள பாம்புகள் பொதுவாகவே காப்பு காடுகள் போயிடும்.
ம்.
நஞ்சில்லா பாம்புகள் விவசாய நிலங்களை ஒட்டி உள்ள எலியை கட்டுப்படுத்துறதுக்காக விவசாய உள்ள வனங்களை நோக்கி அங்கே போயிடும்.
ம், ம்.
இதெல்லாமே வனத்துறையோட என்ன செய்றாங்க, வனத்துறை தான் இதை கையாளுறதும் எங்களை என்ன சொல்றது மேனேஜ்மெண்ட் பண்ணுறதும் அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
Okay, okay. இப்ப பொதுமக்கள்ட்ட பொதுமக்களுக்கு என்ன மாரியான ஒரு அவேர்னஸ் வேணும்னு நினைக்கிறீங்க? ஸ்னேக் சம்மந்தமா?
ஒன்றும் சார், பாம்பு ஒரு வீட்டுக்கு வந்துருச்சு, ஒன்று வீட்டுக்கு வந்துருச்சு, முதல்ல கால் பண்ணாலே போதும், அவர் தெளிவாக இருந்தாலே போதும்.
ம்.
கால் பண்ணால் ஒரு டீம் இருக்குது, இந்த அதான் பேனிக்காமல் இருக்கணும்.
பேனிக் ஆகாம இருக்கணும். ம்.
டீம் இருக்குது, இந்த டீம் வந்தால் பாம்பை பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும்.
ம்.
நம்மளை பிடிக்கிறது தான் பாம்பை மீட்கிறது.
ம், ம்.
ஆனால் வீட்டாளுங்களை பொறுத்தவரை பிடிச்சிட்டு போனால் போதும், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த மென்டாலிட்டி வந்தாலே போதும்.
ம்ஹ்ம்.
அவங்களும் சேஃபாக இருப்பாங்க, பாம்பும் சேஃபாக இருக்கும். இன்னொரு விஷயம், நிறையா பேர் கடி வாங்க போகிறது பார்த்தீங்கன்னா அடிக்க போய் தான்.
ம், ம். ஓ!
இன்னொரு அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா பாம்பு மிதித்தல், தெரியாமல் மிதிக்கிறது, அந்த மாதிரி தான் கடி வாங்குறது.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது முதல் காரணமே எதிர்ப்பான காரணமே இதான் இருக்கும்போது இந்த விஷயத்தை தவிர்க்கலாம்.
ம், ம். ஓகே. வேற என்ன மாரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும்?
ஒன்று
என்ன மாரியான விஷயங்கள்லாம் அவேர்னஸ் வேணும்?
வீடு இந்த இப்போ இன்னைக்கு சுத்தம் பண்ணியிருக்காங்க, பாம்பு வந்துட்டு தெரிஞ்சிருக்கு.
ஆ.
இப்போ இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி செடியாக தான் இங்கே ஃபுல்லாக செடியாக இருந்துச்சா, செடியாக இருந்திருக்கு.
ம்.
அப்போ செடி இருக்கும்போது வந்தாங்கன்னா பாம்பு இருக்க தெரிஞ்சிருக்காது.
ஆ.
வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, இது ஒரு அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருந்திருக்கு.
ஓகே.
ஓகே, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். கல்லு கில்லு இன்னும் வந்து இந்த கல்லு கில்லுலாம் சேர்க்காம எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது.
ம். ம். புரியுது.
ஏன்னா அந்த கல்லுகள் இருக்கும்போது என்ன ஆகும்னா இதில் இலை சத்தைகள் நிறையா வர ஆரம்பிக்கும். அப்போ அதை தேடி வந்து பாச்சைகள், பல்லிகள், அப்புறம் எலி தவளைகள் சேர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ உணவு கிடைக்கிறதுனால பாம்புகளும் இங்கே வர ஆரம்பிச்சிடும்.
ம். Okay, okay.
முதல் தொடக்கங்கிறது நம்மள்ட்ட ஆரம்பிச்சா நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
ம். ஆ நல்ல பாம்ப பொறுத்தவரைக்கும் ரொம்ப கு அ கடுமையான விஷமுள்ள பாம்பு. அப்படியா?
கடுமையான நஞ்சுங்கிறது கிடையாது, மனித உயிருக்கு ஆபத்தான நஞ்சுன்னு சொல்லலாம்.
ம். ஓ!
கடுமையான நஞ்சுங்கிறது வேற, அது கட்டு வரியன்னு சொல்லக்கூடியது கடுமையான நஞ்சு உள்ளது, அது வந்து டெட்லி வெனமஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆ.
இது வெனமஸ் இருந்தால் இது காப்பாற்று நரம்புமண்டலத்தை முதல்ல பாதிக்கும்.
ஹைலி பாய்சன் பாம்புல இது மூணாவது மூணாவது இடம் அப்படி சொல்லலாமா?
இல்லை, அப்படி கிடையாது. மனிதன் அதிகமாக கடிக்கக்கூடிய பாம்புகளை மட்டும்தான் பிக் ஃபோர்னு பிரிக்கும்.
ஆ.
அதிக நஞ்சுத்தன்மை கொண்ட பாம்பாக அதை பிரிக்கல. மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாம்புகள் இந்தியாவில் அது நான்கு பாம்புகளை சொல்கிறோம் பிக் ஃபோர்னு.
ஆ.
அதில் வந்து இது ஒரு முதலிடத்துல இருக்காங்க.
ஓகே.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது நாக்டர்னல் தான், இரவாடி பாம்பு தான்.
ம், ம்.
பகல் நேரத்தில் என்ன இருக்குன்னா அதோட அந்த மழை பெஞ்சனால இன்னைக்கு வெளில வந்திருக்கலாம்.
ம், ம்.
இது ஒருத்தரை கடிச்சிச்சுன்னா குறைந்தபட்சம் ஒரு நாற்பது நிமிடம் வரைக்கும் முதலுதவி எடுத்துக்காம இருக்கலாம், அவர் நல்ல நிலைமையில இருந்தா.
ம். ஆ.
அதுக்காக ஒரு பாம்பு கடிப்பட்டோன்னா நான் தொடர்ந்து ஆல்காலிக் பர்சனாக இருக்காரு, நிக்கோடின் பர்சனாக இருக்காங்க, இல்லை முழு சத்துமே உடம்புல இழந்தவங்க இருக்காங்கன்னா அவங்க கடிப்பட்டாங்கன்னா அவங்கள மரணிக்க நேரம் வந்து சீக்கிரம் இருக்கும்.
ம்,
முதல்ல கடிப்பட்டா நஞ்சை ப நஞ்சை நம்ம உடம்புல செலுத்துதுன்னா அது எதுக்காக நம்ம உடம்புல செலுத்துதுன்னா தற்காப்புக்காக செலுத்துது. அந்த நஞ்சு நம்ம உடம்புல கலந்த உடனே, ஒரு நாகப்பாம்பு கடிச்சா நஞ்சு கலந்த உடனே நம்ம உடம்புல என்ன பண்ணுதுன்னா நரம்பு மண்டலம் முதல்ல பாதிக்கப்படுது. கைகால் வீக்கங்கள் இருக்கும், கைகால் வலித்து போதும், கைகால் வீக்கம் ஆரம்பிக்கும், வாய் குளிர்தல் ஆரம்பிக்கும், மூச்சு முட்டுதல் ஏற்படும். அதனால தன்னிலை மறந்து கோமா ஸ்டேஜுக்கு போய் தான் இறப்பாங்க நாகப்பாம்போடது.
அப்ப இந்த மாதிரி சூழல்ல ஒருத்தர் சிக்கியிருக்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் ப்ரிகாஷனா ஒரு விஷயத்த பண்ணணும்?
ஆஹ் முதல்ல முதலுதவிங்கிறது முதல்ல கூட உள்ள ஆள் வந்து தெளிவாக இருக்கணும்.
முதலுதவி எப்படி என்ன மாதிரி இருக்கணும்? ம்.
அவரை பயன்படுத்தக்கூடாது. ஐயோ பாம்பு கடிச்சு சொல்லும் போதே அவர் மனதிடம் பாதிக்கப்படும். நம்ம எந்த அளவுக்கு அவர் மனதிடத்தை உருவாக்குறோமோ அப்பதான் அவர் ரெக்கவர் ஆகி வெளில வருவார். உண்மையான நஞ்சு பாம்பு கடிச்சிருந்தா கூட அவர்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன இருக்குன்னா, உன்னை கடித்தது நஞ்சு பாம்பு கிடையாது, உன்னை நாங்கள் காப்பாற்றிடுவோம்னு கொடுக்கக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள் அவரை காப்பாற்றும். அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு உடனடியாக கொண்டு போகணும். ஏன்னா எல்லா அரசு மருந்துகளுமே நஞ்சு முறிவு மருந்துங்கிறது இருக்கு.
ம்.
எடுத்தோன்னே அங்கே போய் உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலங்கிறது நம்ம வந்து கோவப்படக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மருத்துவ முறையும் மருத்துவர்கள் தான் தீர்மானிக்க முடியும். எந்த பாம்பு கடிச்சிருக்கு, அதோட நஞ்சு எவ்வளோ உடம்புல கலந்துருக்கு, எல்லாம் தீர்மானிக்கிறதுக்கான அவங்களுக்கு நேரம் வேணும். ஆனால் கண்டிப்பாக இப்போல்லாம் மருத்துவத்துறையில் எந்த பாம்பு கடிப்பட்டாலும் காப்பாற்றிடலாம் இருக்கு. ரெண்டாவது விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் பாம்பு கடிப்பட்டா கிழித்து விடுதல்,
ஆ அது எப்படி பண்ணக்கூடாதா? இப்ப இந்த இடத்துல பாம்பு கடிச்சிருக்குன்னா, இந்த இடத்துல கிழிச்சு விடுவாங்களே, விஷம் மேல ஏறக்கூடாது.
கிழிக்கக்கூடாது. ஒன்றும் கிடையாது. உங்க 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 கையே சரி, ஒரு பாம்பு ஒருத்தர் அதிகமாக கடிச்சாங்கன்னா கணுக்கால் கணு இந்த கை வரைக்கும் தான் கடிக்கும்.
ஆ. ஆ.
நம்மள முக்கியமான நரம்புகள் வெளிப்படையாக எங்கே தெரியும்னு பார்த்தீங்கன்னா கையும் கால்லையும் தான் தெரியும்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் கிழிக்கும் போது நீங்கள் என்னென்ன முக்கியமான நரம்பு, இதே நரம்பையோ நரம்பை கட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்க, அப்போ என்ன ஆகும்னா ரத்த இழப்பு அதிகமாயிரும்.
அப்ப கிழிச்சு விடக்கூடாதா?
கிழித்து விடக்கூடாது.
சரி.
அதே மாதிரி ஒருத்தர் கிழிக்கும் போது யாருமே வந்து ஒரு ஆப்ரேஷன் நைஃபையோ இல்லை வீட்டில் உள்ள பிளேடு சானிடைசர் பண்ணியோ யாருமே கிழிக்க போகிறது கிடையாது.
ஆ.
என்ன கையில் கிடைக்குதோ கிழிச்சு விட்டுருவாங்க. மெடிக்கல் பீப்புள் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த பைட்டுன்னு சொல்லுவோம், snake bite, பைட்டிங் மார்க்குன்னு சொல்லுவோம், கடிவாய் அப்படிங்கிறது தான். அதை ஆலோசிக்க நீங்கள் கிழிச்சு விட்டீங்கன்னா அந்த கடிவாயே மறைஞ்சு போயிடும். ரெண்டாவது கட்டு கட்டுவாங்க.
ம். ஆ கட்டும் கட்டக்கூடாதா? ஒரு கயிறு வச்சு இந்த இடத்துல பாம்பு கடிச்சிருக்குன்னா, இந்த இடத்துல கயிறு கட்டுவாங்க.
கட்டு கட்டக்கூடாது. கயிறு வச்சு கட்டும்போது
விஷம் மேல ஏறிறக்கூடாதுன்னு.
கட்டக்கூடாது. அந்த நஞ்சுங்கிறது இதுக்குள்ளேயே பயணித்து அந்த உடல் உறுப்பே செயலிழந்து அதை வெட்டி எடுக்கிற மாதிரி நிலைமை வந்துடும்.
அது கட்டலாட்டி முழுசா பரவிரும்ல?
அப்படி கிடையாது. நம்ம வந்து நம்ம உடம்புல பிளட்டோட ஸ்பீடு எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்மளுக்கு எப்பொழுதுமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னா ரத்தத்தில் கலந்துரும். நம்ம அது கட்டியும் ஒன்றும் ஆகாது. கட்டுறது எதுக்குன்னா, நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறீங்க, ஆம்புலன்ஸ் அதுக்கான டைமிங் இருக்குது அப்படின்னா அவர் பயப்படுறாருன்னா அவருக்கு ஒரு கட்டு கட்டி நீங்கள் நம்பிக்கை சொல்லலாம். அந்த கட்டு கட்டுறது இறுக்கி கட்டாமல் உங்கள் விரல் விரல் உள்ளே இருக்க மாதிரி கட்டணும்.
ம்.
அதோட லூஸ்னஸ் உள்ளே இருக்கணும். அப்போ என்ன பண்ணால் அவர் கட்டிட்டோன்னு மனசுல தெம்பு இருக்கும். ஆனால் அவர் உடல் உறுப்புகளை பாதிக்காது.
ம்.
இன்னொரு கட்டு கட்டும் தொட்டி முறைன்னு சொல்லுவோம். இப்போ கடிப்பட்டவர் வந்து நீங்கள் தூக்கிட்டு போறீங்க, ஒரு வயலில் கடிச்சிருக்கு, ஒரு உள்ள ரூலர் வந்து கொண்டு வரீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் கையை அசைக்கக்கூடாது. அதிகமாக அந்த கையை வந்து அலர்ஜி அடையக்கூடாது அப்படின்னா இந்த கையை என்ன பண்ணால் நம்ம கை உடஞ்சா தொட்டி கட்டுவாங்க, அந்த மாதிரி கட்டி தொங்க விட்டு அப்படி கொண்டு போகலாம்.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் வந்துருது, எல்லா இடத்துலையும் மெடிக்கல் ஆம்புலன்ஸ் வந்துருது, அதனால அது தேவை கிடையாது.
ம். ம்.
மூன்றாவது வாய் வைத்து உரிதல்.
ம். அது பண்ணக்கூடாதா?
அது பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடிச்சுன்னு வாய் வைத்து உரிவாங்க. இப்போ மவுத் அல்சர், அது வாய் புண், குடல் புண், வயிற்று புண் இல்லாதவங்க யாருமே கிடையாது. நீங்கள் உரியக்கூடிய நஞ்சு வந்து உங்கள் ரத்தத்தில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கான உயிருக்கான ஆபத்தாக போயிடும். சிறந்த மருத்துவ உதவிங்கிறது மருத்துவமனை கொண்டு போகிறது தான். என்ன பாம்பு எல்லாமே அங்கே முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ம்.
நம்ம யாருமே அந்த இடத்துல டாக்டர் ஆகிறத தவிர்க்கணும்.
ம். புரியுது, புரியுது.
இருக்கு சார். அதான் பாம்பை பொறுத்த வரைக்கும் அதுதான் முதலுதவிங்கிறது, அதுதான் பயப்படாமல் இருக்கணும்.
ம்.
அது தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறதுங்கிறது நஞ்சு முறிவுக்குன்னு தனியாக மருந்து உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு போகலாம். ஆனால் அரசு மருத்துவமனை எல்லா மருத்துவமனையிலுமே மருந்துகள் இருக்கு, கொண்டு போகலாம்.
ம். ம். ஓகே, ஓகே.
அது அதே மாதிரி உங்கள் வீட்டில் பாம்பு வந்துட்டா எல்லாம் அடிக்க தான் வேணுங்கிறது கிடையாது.
ம்.
மீட்பு பணி குழுக்கள் எல்லா மாவட்டத்திலையும் இருக்காங்க. தீயணைப்புத்துறை இருக்குது, வனத்துறை இருக்குது, மாவட்ட வாரியாக ரெட் கிராஸ் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வாலண்டியர்ஸுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்கள அணுகுனாலே போதும். இப்போ உள்ளங்கையில் உலகங்க மாதிரி மொபைலை தட்டினாலே கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துடுது. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இப்போ நாகம் செயலி கொண்டு வர போகிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது ஈஸியாக இருக்கும். அந்த பகுதியில் யார் தன்னார்வலர் இருக்காருன்னு சொல்லி பயன்படுத்திக்கிற மாதிரி வந்துடும்.
ஓகே. இப்ப தஞ்சாவூர் மண்டலத்துல பொதுவா ஒரு வீட்ல பாம்பு வந்துச்சுன்னா, எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும்? நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
எங்களோட அலுவலக எண் வந்து nine eight four three double two double six nine five.
இது தஞ்சாவூர் மண்டலத்துல எங்க இருந்தாலும்.
தஞ்சாவூர் மண்டலம் தான் எட்டு மாவட்டம் நாங்கள் பார்க்குறோம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், அரியலூர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தஞ்சை ஒட்டி உள்ள பகுதியில் தான் நாங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
கும்பகோணத்தை தனி ஒரு குழு உருவாக்கிட்டோம். கடலூர் மாவட்டத்தில் இப்போ குழு தொடங்க போகிறோம்.
ம். ஓகே.
இதுதான் பயணிச்சுட்டு இருக்கோம். என்ன பண்ணால் எந்த நேரம் பிரச்சனை கிடையாது, எந்த அழைக்கிறது கிடையாது. இப்போ நம்ம நீங்கள் எங்களோட பயணித்தீங்க தெரியும். இப்போ நம்ம கால் வச்சு இங்கேருந்து வந்துட்டோம், பத்து நிமிஷத்தில் வந்துட்டோம். இதே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரோட லாஸ்ட் எண்ட்லேருந்து கால் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அங்கே உள்ள டீம் அங்கே விரைஞ்சிருவாங்க. ஒருவேளை அந்த டீம் வேற காலில் இருக்கும், நாங்கள் போகிறதுக்கான டைமிங் வேணும்.
ம்.
ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கால் பண்ண உடனே அடுத்த சைண்டு வரணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
அந்த விதத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா அவங்களோட பதட்டத்தை எங்களோட மீட்பு பணியாளர்கள் போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு கால் அடிச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
பாருங்க, இவங்க ஃபோன் எடுத்து எடுத்து வண்டி பைக்கை இவங்களை அறியாமல் என்ன பண்ணாங்கன்னா பைக்கு வேகமாக போயிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு விபத்து நடந்துடக்கூடாது.
ம். புரியுது.
அதனால கால் பண்ற பொதுமக்களுமே தன்னிலைக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்மளுக்கு உதவி செய்யறவங்களோட நிலையும் முக்கியங்கிறது செயல்படணும்.
நிச்சயமா.
அந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கான என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் துணை நிற்கிறதுக்கும் தயாராக இருக்கோம்.
நிச்சயமா. அ பொதுமக்களுக்கு நெறைய அவேர்னஸ் குடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்பலாம். நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
Thank you sir.